ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to T N P S C Ulagam. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, சிந்துவெளி நாகரிகம். இது வந்து ரொம்ப முக்கியமான lesson. Group four, group two படிக்கிற எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது. Sixth book, ninth book, eleventh book, ethics புக்கில் இருக்குது. ஓகேவா? இது வந்து இப்போது சிக்ஸ்த்து புக்கில் உள்ள சிந்துவெளி நாகரிகம் நம்ம படிக்க போகிறோம். வாங்க கிளாஸ்க்கு போகலாம். மொத்தம் நாலு நாகரிகங்கள் இருக்குது. ஓகேவா? என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, மெசபடோமிய நாகரிகம், எகிப்து நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம், சீன நாகரிகம். இதில் ரொம்ப பழமையான நாகரிகம்னா மெசபடோமிய நாகரிகம் தான். அதுக்கப்புறம் சீன் சிந்துவெளி நாகரிகம், சீன நாகரிகம் வந்து கடைசி தான் வரும். ஓகேவா? இந்த காலக்கோடை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இல்லை பாருங்கள், மெசபடோமியா நாகரிகம் மூவாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம், சிந்துவெளி நாகரிகம் மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம், எகிப்து நாகரிகம் மூவாயிரத்தி நூறுலேருந்து ஆயிரத்தி நூறு, சீன நாகரிகம் ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்துட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து சரியான இணையை எழுதுக, பொறுத்துக, இந்த மாதிரி இந்த இயர்ஸ் வந்து கேட்கலாம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெசபடோமியா நாகரிகம் மூவாயிரத்தி ஐநூறு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க, மூவாயிரத்தி ஐநூறு. இதுலேருந்து இரநூறு கம்மி பண்ணால் சிந்துவெளி நாகரிகம் மூவாயிரத்தி முந்நூறு, அதுலேருந்து இரநூறு கம்மி பண்ணால் மூவாயிரத்தி நூறு எகிப்து நாகரிகம், அதில் லாஸ்ட்டு வந்து சீனா நாகரிகம், அதுதான் இருக்கிறதுலே கம்மியாக இருக்கும். சீனா தான் கம்மியாக இருக்கும், ஆயிரத்தி எழுநூறு. ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு மூவாயிரத்தி ஐநூறு, அப்புறம் சிந்துவெளி நாகரிகம் மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம், எகிப்து நாகரிகம் மூவாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூறு, சீன நாகரிகம் ஆயிரத்தி எழுநூறு டு பதினொன்று இருபத்தி ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சீனா வந்து நம்ம ஈஸியாகவே ஞாபகம் வச்சுக்கலாம், கடைசியாக கம்மியாக இருக்கும், ஆயிரத்தி எழுநூறுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதுதான் வந்து நாகரிக இந்த நாலு நாகரிகத்தோட இயர்ஸு. இது வந்து பொறுத்துக, சரியான இணை எழுதுக, அந்த மாதிரி கேட்பாங்க. தவறானதை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படி சொல்லி கேட்பாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த சிந்துவெளி மக்கள் எதனால நதிக்கரையில் குடியேறினா எதனால குடியேறினாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வளமான மண், ஆறுகளில் பாயும் நன்னீர் கிடைப்பதற்கும் கால்நடைகளின் தேவைகளுக்கும் நீர் பாசனத்துக்கும் பயன்பட்டன. ஆறுகளில் பாயும் நன்னீர் குடிப்பதற்கும் கால்நடைகளின் தேவைகளுக்கும் நீர் பாசனத்திற்கும் பயன்பட்டன. போக்குவரத்துக்கு ஏற்றவைகளாக இருந்தது. ஓகேவா? மக்கள் நதிக்கரையில் குடியேறினதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதுவாக தான் இருக்கும்.
நதிக்கரையில் வளமான மண் இருந்திருக்கும். விவசாயம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நல்ல மண் மண் இருந்திருக்கும். அப்புறம் அந்த விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் வேணும்ல, அது வந்து அந்த ஆறுலேருந்து அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. குடிக்கிறதுக்கு, பயன் அவங்க நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு, அப்புறம் கால்நடைகள் தேவைகளுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் வந்து போக்குவரத்துக்கு முந்திலாம் வந்து வணிகத்துக்கு படகு படகு மூலமாக தானே ட்ராவல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி போக்குவரத்துக்கு கூட பயன்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பாருங்க, ஹரப்பா. ஹரப்பானா புதையுண்ட நகரம். ஹரப்பா மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோனா இடிகாட்டு மேடு அப்படின்னு அர்த்தம். இடிகாட்டு மேடு. ஹரப்பானா புதையுண்ட நகரம். இப்போ இந்த ஹரப்பாவை பற்றி பார்க்கலாம். ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில் சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் தனது நூலில் விவரித்தார். இதில் வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் ரொம்ப முக்கியம். சார்லஸ் மேசன் வருவார், சர் ஜான் மார்சல் வருவார், அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் வருவார், மார்டிமர் வீலர் வந்து வருவார். இவங்க எல்லாருமே வந்து சிந்துவெளி நாகரிகத்தில் வரக்கூடியவங்க. இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒவ்வொருத்தரும் என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன சொன்னாங்க, அதுதான் முக்கியம். ஓகேவா? இப்போ சார்லஸ் மேசன் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹரப்பா நகரத்தில் இடி ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை அவர் ஒரு புக்கில் எழுதுறாரு. அவரோட நூலில் எழுதுறவர் தான் யார்? சார்லஸ் மேசன். இந்த சார்லஸ் மேசன்கிறவர் கிழக்கிந்திய கம்பெனியில் பணிபுரிந்த ஒரு படை வீரர். கிழக்கிந்திய கம்பெனியில் பணிபுரிந்த ஒரு படை வீரர், ஆராய்ச்சியாளர். அவங்க வந்து தற்போது பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியை பார்வையிட்ட போது சில செங்கல் செங்கல் திட்டுகள் இருப்பதை கண்டார். அப்போ வந்து அது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சார்லஸ் மேசன். சார்லஸ் மேசன் வந்து அவரோட புக்கில் வந்து எழுதுறாரு. அவர் ஒரு ஆங்கிலேயர். ஹரப்பா நகர ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை அவங்களோட புக்கில் வந்து எழுதுறவர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சார்லஸ் மேசன். இவர் வந்து ஒரு கிழக்கிந்திய கம்பெனியில் பணிபுரிந்த ஒரு படை வீரர், ஆராய்ச்சியாளர். அவங்க வந்து பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியை, முந்தி வந்து பாகிஸ்தான் இந்தியாலாம் ஒன்றா தான் இருந்துச்சு. சிந்துவெளி பகுதியில் உள்ள அதிகமான பகுதிகள் வந்து எங்கே இருக்குன்னா பாகிஸ்தானில் தான் இருக்குது. பாகிஸ்தான்லேயும் பஞ்சாப் இருக்குது. பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாபில் தான் நிறைய இருக்குது. ஓகேவா? பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதியை அவர் பார்வையிடும்போது நிறைய செங்கல் திட்டுகள் இருக்குது. அதை வந்து பார்க்குறவர் யாருன்னா சார்லஸ் மேசன். அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அவர் அதில் குறிப்பிடுறாரு. அவரோட அவர் ஒரு நூல் எழுதுறாருல, ஒரு புக் எழுதுறாருல, அந்த புக்கில் குறிப்பிடுறாரு. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்கள், நல்ல பெரிய கோபுரங்கள் கோபுரங்களோட ஒரு பெரிய மலை மீது கட்டப்பட்டிருக்கு அப்படி சொல்லி எழுதுறாரு. இதுதான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்று. அப்போ ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்று என்னது? சார்லஸ் மேசன் அவரோட புக்கில் ஹரப்பாவோட இடிபாடுகளை குறித்து எழுதுறது தான் முதல் முதலான நமக்கு கிடைச்ச சான்று. ஓகேவா? அடுத்து பாருங்க, கிபி கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் லாகூர்ல இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை போடுறாங்க. ரயில் பாதை போடவைக்கு நிலத்தை தோண்டும் போது அங்கே நிறைய சுட்ட செங்கற்கள் இருக்குது. ஆனால் இது வந்து என்ன செங்கல்னு தெரியாமே அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ரயில் பாதைக்கு இடையில் போடப்படும் கற்களுக்கு பதிலாக அந்த செங்கலை யூஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு லாகூர்லேருந்து கராச்சிக்கு ரயில் பாதை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபதுல தான் ஹரப்பாக்கும் மொகஞ்சதாராக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்கிறாங்க. ஹரப்பா மொகஞ்சதாரோ அந்த நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஹரப்பா வந்து இருபத்தி ஒன்றில் கண்டுபிடிச்சிருவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கண்டுபிடிச்சிருவாங்க. மொகஞ்சதாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கண்டுபிடிப்பாங்க. ஓகேவா? இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அகழாய்வு செய்ய ஆரம்பித்து இருபத்தி ஒன்றில் ஹரப்பாவையும் இருபத்தி ரெண்டில் மொகஞ்சதாராவையும் கண்டுபிடிப்பாங்க. ஓகேவா? இருபத்தி நாலு நான் வந்து சொல்கிற ஒரு சிலது வந்து லெவன்த்து புக்கில் உள்ளது சேர்த்து சேர்த்து தான் சொல்கிறேன். பக்கத்துலேயே நோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்களோட புக்கில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சர் ஜான் மார்சல். ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாராவுக்கும் இடையே நிறைய பொதுவான அம்சங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கண்டுபிடிக்கிறாரு. அப்போது இதுவரை ரெண்டு பேர் பார்த்துருக்கோம். ஒருத்தர் யாருன்னா சார்லஸ் மேசன். அவர் வந்து ஒரு படை வீரர், ஒரு இராணுவ இராணுவத்தில் இருக்கிறவர். அவரோட நூலில் வந்து ஹரப்பா நகரம் ஹரப்பா நகரத்தோட இடிபாடை எழுதுறாரு. ஒரு பெரிய வந்து மலையின் மீது கட்டப்பட்ட நகரம் அப்படி சொல்லிட்டு எழுதுறவர் வந்து யாருன்னா சர் ஜான் மார்சல். ஓகேவா? அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு பார்த்தோம், ஹராச் லாகூர்லேருந்து ஹ கராச்சிக்கு ரயில் பாதை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பார்த்தோம். இருபதுல ஹரப்பாவும் மொகஞ்சதாராவையும் அகழாய்வு பண்ணுறாங்க. அகழாய்வு பண்ணி இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஹரப்பா கண்டுபிடிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மொகஞ்சதாராவே கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ சர் ஜான் மார்சல் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர். அவர் வந்து ஒரு டைரக்டர். யார்? Sir John Marshall. இவர் என்ன சொல்கிறாரு? ஹரப்பாவுக்கும் மொகஞ்சதாராவுக்கும் இடையே பொதுவாக நிறைய அம்சங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாரு. இரண்டுமே ஒரு பெரிய நாகரிகத்தை சார்ந்த வெவ்வேறு பகுதி. ரெண்டுமே ஒரே பகுதி கிடையாது, வேற வேற பகுதி. ஆனால் ரெண்டுமே வந்து நகர நாகரிகம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் என்னொன்று பார்த்துட்டிங்கன்னா ஹரப்பாவுடையும் மொகஞ்சதாரோ வந்து அதிக பரப்பளவை கொண்டது. ம ஹரப்பா நாகரிகம் ஹர சிந்துவெளி நாகரிகத்தை நம்ம ஹரப்பா நாகரிகம்னு சொல்லுவோம். ஏன்னா ஹரப்பா ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்களா, மொகஞ்சதாரோ ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்களா? ஹரப்பா தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க. நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேவா? அதனால தான் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு இன்னொரு பேர் வந்து ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹரப்பாவிலையும் மொகஞ்சதாராவிலையும் வந்து பொதுவாக நிறைய அம்சங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சர் ஜான் மார்சல் கண்டுபிடிக்கிறாரு.
அதுக்கப்புறம் இதில் ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க இந்திய தொல்லியல் துறை. இந்திய தொல்லியல் துறை ஏஎஸ்ஐ. இது வந்து ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டுச்சு. ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்று. ஐம்பத்தி ஆறு என்ன பார்த்தோம்? லாகூர்லேருந்து கராச்சிக்கு ரயில் பாதை. அறுபத்தி ஒன்றில் தான் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிற ஒரு நில அளவையாளர் உதவியோட நிறுவப்பட்டது தான் இந்திய தொல்லியல் துறை. இதோட தலைமையகம் எங்கே இருக்குன்னா புதுடில்லியில் இருக்குது. ஓகேவா? அப்புறம் இந்த பாக்ஸும் முக்கியம். நாகரிகம் என்ற சொல் பழைய பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. அதாவது லத்தீன் மொழியா கிரேக்க மொழியா அப்படி சொல்லி கேட்பாங்க. அதனால் பார்த்துக்கோங்க. இது வந்து நாகரிகம் என்ற சொல் பண்டைய லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் அப்படிங்கிறதுலேருந்து கிடச்சிச்சு. இதோட பொருள் வந்து நகரம். ஹரப்பாவை என்ன சொல்லுவோம்? புதையுண்ட நகரம். மொகஞ்சதாரோவை என்ன சொல்லுவோம்? இடிகாட்டு மேடு. ஹரப்பாவுடையும் மொகஞ்சதாரோ வந்து அதிக அளவிலான பரப்பளவு கொண்டது. இரநூறு கெ இரநூறு ஹெக்டேர் கொண்டது மொகஞ்சதாரோ. பழைய நாகரிகம்னு பார்த்துட்டோம்னா மொகஞ்சதாரோக்கு முன்னாடியே ஹரப்பாவை கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் சிந்துவெளி நாகரிகத்துக்கு இன்னொரு பேர் ஹரப்பா நாகரிகம். ஓகேவா? புரியுதா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பாருங்க, நான் என்ன போட்டிருக்காங்களே, ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது. ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது. முத முத கண்டுபிடிச்சதும் ஹரப்பா நாகரிகத்தை தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேவா? இப்போ ஹரப்பா நாகரிகத்தோட புவி எல்லை, புவி எல்லைன்னு பார்த்தீங்கன்னா தெற்காசியா. காலப்பகுதி வெண்கல காலம். மக்கள் வந்து ஹரப்பா சிந்துவெளி மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற உலோகமே வந்து வெண்கலம் தான். அதனால் வெண்கல காலம் தான் நம்ம சொல்லுவோம். இது வந்து காலம் நம்ம போய் பார்த்தோம் மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஃபஸ்ட்டு வந்து மெசபடோமியா நாகரிகம், ரெண்டாவது சிந்துவெளி நாகரிகம், மூணாவது எகிப்து நாகரிகம், நாலாவது சீனா நாகரிகம்னு பார்த்தோம்ல. அப்போ வந்து சிந்துவெளி நாகரிகத்தோட காலம் என்ன பார்த்தோம்? மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஓகேவா? அதான் காலம் போட்டிருக்காங்க. இது எதுன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை. இது பின்னாடி வரும், நான் உங்களுக்கு சொல்கிறேன். பரப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். ஆறு பெரிய நகரங்கள் இருக்கும். இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களும் இருந்திருக்கு. அப்போ எல்லாமே வந்து நகரிக நகர நாகரிகம்னா எல்லாம் சிட்டி மாதிரி தான் இருப்பாங்கன்னு கிடையாது. இரநூறுக்கு மேற்பட்ட கிராமங்களுமே இருந்திருக்கு. ரொம்ப அக்யூரேட்டாக நம்ம படிக்கணும். சிந்துவெளி நாகரிகம் எத்தனை நேரம் நம்ம படித்தாலும் எக்ஸாமில் வந்து நம்ம கோட்டை விட்டுருவோம் அதில். அதனால் ரொம்ப ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக நம்ம சிந்துவெளி நாகரிகத்தை படிக்கணும். ஓகேவா? இந்த பாக்ஸை பாருங்கள். வெண்கல காலம் என்பது மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்திய காலம். அவங்களுக்கு வந்து இரும்பின் பயன் தெரியாது. சிந்துவெளி மக்கள் வந்து இரும்பு இரும்பு இரும்புங்கிற ஒரு உலோகம் இருக்குன்னே தெரியாது. அதிகமாக அவங்க யூஸ் பண்ணது வந்து வெண்கலத்தை தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அவங்களோட காலத்தை வந்து நம்ம வெண்கல காலம்னு சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதில் ஒரு நாலு இதை பார்க்கலாம். காளிபங்கன், தோலவிரா, லோத்தல்.
இப்போ இந்த காளிபங்கன், தோலவிரா, லோத்தல் இதெல்லாம் என்ன அப்படின்னு பாருங்க. இந்த லோத்தல் பக்கத்தில் என்ன படம் போட்டிருக்காங்க? கப்பல். இது வந்து துறைமுகம், செயற்கை கப்பல் கட்டும் தளம் எங்கே இருக்குன்னா லோத்தல். எங்கே இருக்குது? லோத்தல். தோலவிராயில் என்ன போட்டிருக்காங்கன்னா மீன் வடிவ அமைப்பு போட்டிருக்காங்களா? இதில் வந்து மீன் வடிவ அமைப்பு, அப்புறம் மழைநீர் தொட்டியெல்லாம் வந்து இந்த லோ தோலவிரால கண் தோலவிரால கண்டுபிடிச்சாங்க. காளிபங்கன், காளிபங்கன் வந்து ரொம்ப முக்கியம். காளிபங்கன் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா கருப்பு வளையல், கருப்பு வளையல், உழுத நிலம், அந்த வளையல் படம் தான் போட்டிருக்காங்க. காளிபங்கன் கருப்பு வளையல். அதுக்கப்புறம் வந்து மொகஞ்சதரோ, இந்த இருக்குது மொகஞ்சதரோ. மொகஞ்சதரோன்னு என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா ஒரு பூசாரி அரசன் சிலைன்னு சொல்லுவாங்க. பூசாரி அரசன் சிலை, நடனமாது பெண் சிலை, இதெல்லாம் வந்து மொகஞ்சதரோவில் கண்டுபிடிச்சாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு போகலாம். லோத்தல் வந்து ரொம்ப முக்கியம். லோத்தல் வந்து செயற்கையான கப்பல் கட்டும் தளம். இது ஏன் நம்ம ஒரு நகர நாகரிகம்னு சொல்கிறோம்? நகர நாகரிகம்னு சொல்கிறாங்க, ஓகே. அதை வந்து அகழாய்வு பண்ணி இது வந்து சிந்துவெளி நாகரிகம் ஒரு நகர நாகரிகம்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணங்கள் என்னென்ன பாருங்க. சிறப்பான நகர திட்டமிடல், சிறப்பான கட்டிடக்கலை வேலை வேலைப்பாடு. நகர நான் அந்த நகரம் வந்து ஒரு படம் இருக்கும், அதை நான் காட்டுறேன். அந்த வீடுகள்லாம் வந்து கூட அழகாக நேர்த்தியாக கட்டியிருப்பாங்க. அடுக்குமாடி வீடுகள்லாம் இருந்திருக்கும். அப்புறம் வந்து ட்ரைனேஜ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. கழிவுநீர் வடிகால் அந்த அந்த அமைப்பு யூஸ் பண்ணியிருப்பாங்க. மழைநீர் சேகரிப்பு தொட்டி அப்போவே அவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா சிறப்பான நகர திட்டமிடல் இருக்கும். மேற்கு பகுதியில் என்னது இருக்கும், கிழக்கு பகுதியில் என்னது இருக்கும், அந்த மாதிரி எல்லாமே. அப்புறம் பெருங்குளம், கூட்ட அரங்கு, அப்புறம் தானிய களஞ்சியம், அதை எப்படி சேமித்து வச்சுருப்பாங்க, இது எல்லாமே அவங்க வந்து ஒரு பிளானோட பண்ணியிருக்காங்க. அதில் தான் சிறப்பான நகர திட்டமிடல், அப்புறம் சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு, அதுக்கப்புறம் தூய்மை, பொது சுகாதாரத்துக்கு கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமையாக தான் ட்ரைனேஜு, அப்புறம் வந்து இந்த கழிவு நீர்கள் வந்து போகிறதுக்கான அந்த வடிகால் அமைப்பு எல்லாமே வச்சுருப்பாங்க. அப்புறம் அவங்க வந்து அளவீடுகள் பயன்படுத்தியிருப்பாங்க. எடை கற்கள், இரும இரும முறைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்று is to two is to two is to four, அப்புறம் எயிட்டு சிக்ஸ்டீன் தேர்ட்டி டூ அப்படின்னு இரும முறை வரும். அதெல்லாம் வந்து லெவன்த்து புக்கில் இருக்கும். ஓகேவா? அப்புறம் இவங்களோட தொழில்னு பார்த்தோன்னா விவசாயம், விவசாயம் மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம் இருந்திருக்கும். இதுதான் காரணங்கள். அவங்க வந்து நகர நாகரிகம்னு சொல்கிறதுக்கு காரணங்கள் இதுதான் சொல்கிறாங்க. இது வந்து ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினில் கேட்கலாம், இல்லை இதெல்லாம் சரிதானான்னு சொல்லி கேட்கலாம். இது எல்லாமே வந்து சிந்துவெளி நாகரிகத்தில் ஒவ்வொரு லைனையும் நம்ம வந்து படிக்கணும். சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சமே திட்டமிட்ட நகர அமைப்பு. நான் பிளான் பண்ணி செஞ்சுருப்பாங்க. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் பிளான் பண்ணி பண்ணணும்ல, அதே மாதிரி இந்த சிந்துவெளி மக்கள் வந்து எல்லாமே பிளான் பண்ணி செஞ்சுருப்பாங்க. அதுதான் இதோட சிறப்பம்சம்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இதில் ரெண்டு பகுதிகள் இருக்குது. மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு. மேல் நகர அமைப்பு வந்து மேற்கு பகுதி, கீழ் நகர அமைப்புனா கிழக்கு பகுதியாக இருக்கும். மேற்கு பகுதினா என்னவாக இருக்கும்? கொஞ்சம் உயர்வாக இருக்கும். கிழக்கு பகுதி தாழ்வாக இருக்கும், உயரம் கம்மியாக இருக்கும். அந்த மேற்கு பகுதியில் தான் என்ன இருக்கும்? கோட்டை. மேற்கு பகுதி உயரமானது, அது வந்து கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. கிழக்கு பகுதி வந்து சற்று தாழ்ந்த உயரமுடையது, அதாவது உயரம் கம்மியாக இருக்கும். அதிக பரப்பளவு கொண்டதுன்னா கிழக்கு தான். இது கூட கேட்கலாம், எப்படினாலும் ட்விஸ்ட் பண்ணி நம்மகிட்ட கேள்வி கேட்பாங்க. கிழக்கு பகுதி, மேற் மேற்கு பகுதி, நம்ம மேற்கு பகுதி தானே உயரமானது, கோட்டைகள்லாம் இருக்கும், அதனால் அதுதான் அதிகமான பரப்பளவுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. கிழக்கு பகுதி கிழக்கு பகுதி வந்து தான் அதிகமான பரப்பளவை கொண்டது. ஓகேவா? அடுத்து வந்து மேற்கு பகுதியில் நகர நிர்வாகிகள் அதை பயன்படுத்துவாங்க. கிழக்கு பகுதிகளில் பொதுமக்கள் மட்டும்தான், பொதுமக்கள் வசிக்கும் இடமாக தான் அது இருந்திருக்கும். நம்ம இந்த பெருங்குளம், தானிய களஞ்சியம் இதெல்லாமே வந்து எங்கே இருக்கும்னா மேல் நகர அமைப்பில் தான் இருக்கும். ஓகேவா? இதெல்லாமே பார்த்துக்கோங்க. மெஹர்கர், இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மெஹர்கர்னா சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி. சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடி என்னவா? மெஹர்கர். மெஹர்கர் வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். இது எங்க இருக்குன்னா பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. ஓகேவா? இந்த இருக்கு பாருங்க தெருக்களும் வீடுகளும். தெருக்கள் வந்து சட்டக வடிவமைப்பு, ஒவ்வொரு தெருவும் சட்டக வடிவமைப்பு. இந்த தெருக்கள் வந்து நேராக அமைஞ்சிருக்கு, வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் இருக்குது. ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும் படியும் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படியும் இருந்தது. சாலைகள் வந்து அகலமாகவும் வளைவான முனைகள் கொண்டதாக இருந்துச்சு. சாலைகள் அகலம்னா சின்ன சாலைகள் ஒம்போதுலேருந்து ஒரு பன்னெண்டு அடி இருக்கும். பெரிய சாலைகள்னா முப்பத்தி மூணு அடி வரைக்குமே இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த இரண்டு மாடி வீடுகள் உடையவனாக இருந்துச்சு. அப்புறம் கழிவறை, குளியலறை எல்லா வீட்லேயுமே இருந்துச்சு. அப்புறம் ஒ வீடில் வந்து நிறையா ரூம் இருக்குது. வீட்டுக்கு முன்னே முட் வீட்டில் வந்து ஒரு முற்றம் இருக்குது, கிணறு இருக்குது. அப்புறம் இந்த வீடுகள் சுட்ட செங்கற்கள் சுண்ணாம்பு கலவையால் கட்டப்பட்டிருந்துச்சு. இப்படி இது எல்லாமே தான் நம்ம வந்து சிறப்பான பிளான் பண்ணி அவங்க கட்டியிருக்காங்க ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணங்கள். சரியா? தெருக்கள் வீடுகள்லாம் வந்து சட்டக வடிவ தெருக்கள் வந்து சட்டக வடிவத்தில் இருக்குது. தெருக்கள் வந்து கட்டக வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி போடுவாங்க. சாக்கும் காக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியணும். தெருக்கள் வந்து சட்டக வடிவத்தில் இருந்துச்சு. அப்புறம் அரண்மனையோ வழிபாட்டு தலங்களோ இருந்து தீர்மானிக்கக்கூடிய சான்றுகள் நமக்கு எதுவுமே கிடைக்கல. மேற்கு பகுதியில் கோட்டைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அரண்மனைகள் இருந்துச்சு, வழிபாட்டு ஸ்தலம் இருந்துச்சு அப்படிங்கிற எந்த ஒரு சான்றுமே நமக்கு கிடைக்கல. இங்கே பாருங்க, கழிவு கழிவு நீர் அமைப்பு எவ்வளோ நேரத்தையாக கழிவு நீர் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா?
அடுத்து பெருங்குளம். பெருங்குளம் எங்கே கண்டுபிடிச்சாங்க? மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோவுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவோம்? இடிகாட்டு மேடு. ஹரப்பானா புதையுண்ட நகரம், மொஹஞ்சதாரோனா இடிகாட்டு மேடு. இந்த பெருங்குளம் வந்து நன் செவ்வக வடிவத்தில் இருக்கும். நடுவில் வந்து நகரின் நடுவில் இருக்கும். பெருங்குளம் நகரின் நகரின் நடுவில் இருக்கும். இதில் வந்து நீர் கசியாத அளவுக்கு கட் சூப்பராக கட்டியிருப்பாங்க. நீர் கசியாத கட்டுமானத்துக்கு மிக பழமையான சான்றுனா அந்த பெருங்குளத்தை தான் நம்ம சொல்லுவோம். நீர் கசியாமல் இருக்கிறதுக்கு வந்து அவங்க த இயற்கை தாரை கொண்டு பூசியிருப்பாங்க. அப்போவே வந்து எவ்வளோ ஞானமாக அவங்க வந்து கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. வடபுறத்துலேருந்து தென்புற வடபுறத்திலிருந்தும் தென்புறத்திலிருந்தும் குளத்திற்கு சில படிக்கட்டுகள் இருந்துச்சு. குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் அறைகள் இருந்துச்சு. ஒருவேளை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கான அறைகளாக இருந்திருக்கலாம். அவ்வளோ நேர்த்தியாக ஒவ்வொன்றையும் வந்து நல்லா பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்க. அருகில் இருந்த கிணற்றில் இருந்து நீர் இறைக்கப்பட்டு பெருங்குளத்தில் விடப்பட்டது. உபயோகப்படுத்தப்பட்ட நீர் வெளியேறதுக்கும் அதில் வந்து வெளியேறவும் அவங்க வ வகை இருந்துச்சு, வெளியேறும் வகை செய்யப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தானிய களஞ்சியம் ஹரப்பா. மொகஞ்சதாரோவில் வந்து குளம் கிடச்சிச்சு, பெருங்குளம். மொகஞ்சதாரோவில் பெருங்குளம் கிடச்சிச்சு. தானிய களஞ்சியம்னா ஹரப்பா. இந்த தானிய களஞ்சியமும் செங்கற்களால் ஆனது. தானிய களஞ்சியம் எதனால் ஆனது? செங்கற்களால் ஆனது. இவங்க வந்து தானியங்களை சேகரித்து வைக்கிறதுக்கு தான் இந்த இதை பயன்படுத்தினாங்க. கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள், பருப்பு வகைகள் மிச்சங்கள் சிதறி கிடந்துச்சு. சிதறி இருந்ததை பார்த்து தான் இது வந்து ஒரு தானிய களஞ்சியம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்துள்ள ராகி கர்கில கண்டுபிடிச்சிருக்காங்க. ராகி கர்கில என்னது இருக்கு? தானிய களஞ்சியம். இது வந்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலம். அது மூணு காலம் இருக்குது. தொடக்க காலம், முதிர்ச்சி அடைந்த காலம், பிற்கால ஹரப்பா. தொடக்க கால ஹரப்பா, முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா, பிற்கால ஹரப்பான்னு மூணு இருக்குது. இந்த தானிய களஞ்சியம் இந்த ராகி கர்கில ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கர்கில கண்டுபிடிச்ச செங்கலால் ஆன தானிய களஞ்சியம் என்ன காலத்தை சேர்ந்ததுன்னா முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த கூட்டரங்கு, மாபெரும் கட்டிடங்கள் இருந்துச்சு. கூட்டரங்கு இதில் இருபது தூண்களும் நாலு வரிசைகள் கொண்ட பரந்து விரிந்த கூடம். இருபது தூண்கள் நாலு வரிசையாக இருந்துச்சு. ஓகேவா? வணிகம் மற்றும் போக்குவரத்து, பெரும் வணிகர்களாக இருந்தாங்க. இதெல்லாம் வந்து அப்படி ரீட் பண்ணி விடுங்க. தர தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவைகள் அவர்கள் பயன்படுத்தப்பட்டன. அதான் சொன்னேன்ல, கனசதுர எடைக்கற்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. கனசதுர எடைக்கற்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. அவங்களோட இது வந்து இரும முறையில் பின்பற்றிருப்பாங்க. அதாவது one is to two is to four is to eight is to sixteen is to thirty two அப்படின்னு சொல்லி பயன்படுத்தியிருப்பாங்க. சக்கர வண்டிகளை பயன்படுத்தினாங்க. ஆரக்கால் இல்லை திடமான சக்கரங்களை பயன்படுத்தினாங்க. அப்புறம் வந்து மெசபடோமியாவுடன் விரைவான கடல் வணிகம் நடந்திரு நடைபெற்றிருக்கிறது. மெசபடோமியா வந்து சிந்துவெளி நாகரிகத்துக்கும் விடையும் பழமையான நாகரிகம் தான் மெசபடோமியா நாகரிகம். அங்கே வந்து இவங்க கடல் வணிகம்லாம் செஞ்சுருக்காங்க. சிந்துவெளி முத்திரைகள் தற்கால ஈராக், குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதிகளில் கிடைத்துள்ளது. ஓகேவா? அதுக்கப்புறம் சுமேரியா அக்காடிய பேரரசருக்குட்பட்ட அரசன் நாரம் சீன் என்பவர் சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா என்னும் இடத்தில் இருந்து அணிகலன்கள் வாங்கியதாக அவரோட குறிப்பு இருக்கு. யாரு? சுமேரியா அக்காடிய பேரரசர் யாரு? நாரம் சிங். அவரோட ஒரு குறிப்பில் வந்து மெலுக்காங்கிற இடத்துல இருந்து வாங்கினதா கூறுறாரு. மெலுக்கானா அர்த்தம் வந்து சிந்து, அதை தான் சொல்லுவாங்க. அப்புறம் போக்குவரத்துக்கு காளைகள் தான் பயன்படுத்துனாங்க. முக்கியமாக போ இவங்க வந்து இவங்களுக்கு இரும்பின் பயனும் தெரியாது, குதிரைகளையும் பற்றி அறிந்திருக்க மாட்டாங்க. குதிரைகள், இரும்பு இந்த மக்களுக்கு, சிந்துவெளி மக்களுக்கு தெரியாது. ஓகேவா? கப்பல் கட்டும் தளம் பார்த்தோம். லோத்தல் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா குஜராத்தில் இருக்குது. சபர்மதி ஆற்றின் ஒரு துணை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. அப்புறம் மொஹஞ்சதாரோவின் தலைவர், அதான் சொன்னோம்ல பூசாரி அரசன் சிலை எவ்வளோ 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 அழகாக தாடியெல்லாம் பாருங்கள், தாடி எல்லாம் சே நீட்டாக ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி இல்லாமல் தாடியெல்லாம் நீட்டாக இருக்கும். ஒரு நெற்றியில் ஒரு தலைப்பட்டை, வலது கையின் மேற்பகுதி ஒரு சிறிய அணிகலன்கள் இருக்கும். தலைமுடி தாடி அவ்வளோ நேர்த்தியாக ஒழுங்குபடுத்திருப்பாங்க. காதுகளின் கீழ் காணப்படும் ரெண்டு துளைகள், அப்புறம் தலையில் அணியப்படும் அணிகலன்கள், காது வரை. இவங்க வந்து சிந்துவெளி மக்கள் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அணிகலன்களை விரும்பி அணிவாங்களாம். ஓகேவா? அப்போ இது இதை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. இடத்தோல் பூக்கள் மற்றும் வளையங்களின் வடிவமைப்பில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேலங்கியால் மூடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் சொன்னேன்ல கனசதுர அளவீடு, கனசதுர எடைக்கற்கள் பயன்படுத்தினாங்க. சிறிய தந்தத்தினாலான அளவுகோல் குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தலில் கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்திலான அளவுகோல். இது கூட கேட்பாங்க, தந்தத்திலான அளவுகோல் எங்கே கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தல். லோத்தல் என்னது? கப்பல் கட்டும் தளம் இல்லையா, அங்கே தான் கண்டுபிடிச்சாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி நாலு மில்லி மீட்டர். இதுதான் சிறிய அளவீடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனிதர்களால் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் என்னது? செம்பு. செம்பு தான் இவங்க பயன்படுத்தினாங்க. இவங்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது, குறிச்சு வச்சுக்கோங்க. இரும்பின் பயன் இவங்களுக்கு தெரியாது. குதிரையை பற்றி இவங்க அறிஞ்சிருக்க மாட்டாங்க. இன்னும் நிறைய சிந்துவெளி மக்கள் பற்றி நிறையா உண்டு. அது வந்து லெவன்த்து நம்ம எடுக்கும்போது சொல்லலாம். மாடுகள் வந்து செவ்வுன்னு அழைச்சாங்க. அப்புறம் அவங்களோட புதைக்கும் முறைகள் அப்படி எல்லாமே வரும். ஓகேவா? அதுக்கடுத்து மொகஞ்சதாராவில் எப் எப்படி அவங்க வந்து ஒரு பூசாரி அரசன் சிலையை கண்டுபிடிச்சாங்களோ அதே மாதிரி ஒரு நடனமாது பெண் சிலையை கண்டுபிடிப்பாங்க. அதை பற்றி ஜான் மார்ஷல் ஒரு குறிப்பு சொல்லுவார். என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த சிலையை நான் பார்த்தபோது இது வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் உருவா உருவாக்கும் முறையை சார்ந்தது என நம்புவதற்கு எனக்கு கடினமாக இருந்துச்சுன்னு சொல்கிறாரு. ஏன்னா அவ்வளவு நேர்த்தியாக செஞ்சுருந்தாங்க அந்த சிலை. அந்த சிலை வந்து வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் உருவாக்கப்பட்டது அப்படி சொல்லி நம்புறதுக்கே எனக்கு கடினமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து மு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இவங்க வந்து உடைகள், பருத்தி ஆடைகள் இவங்க பயன்பட் பயன்பட்டிருந்தாங்க. கம்பளி ஆடைகள் பயன்படுத்தியிருந்தாங்க. கண்டுபிடிக்கப்பட்ட நூலை சுற்றி வைப்பதற்கான சுழல் அச்சுகள் மூலம் அவர்கள் நூற்கவும் செய்திருக்கின்றன என தெரிகிறது. அப்போ இவங்க ஆடைகள்னு பார்த்துட்டோன்னா பருத்தி ஆடைகளும் யூஸ் பண்ணாங்க, கம்பளி ஆடைகளையும் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அன்பும் அமைதியும். குடியிருப்புகள் தரைமட்டத்திலிருந்து நன்கு உயர்த்தப்பட்ட தளத்தில் கட்டப்பட்டு இருந்துச்சு. சிந்துவெளி மக்கள் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்திருப்பாக தோன்றுகிறது. ஏன்னா அவங்ககிட்ட படை இருந்ததற்கான எந்த ஒரு ஆதாரமும் நமக்கு கிடைக்கல. அப்புறம் வந்து விலைமதிப்பற்ற நகைகள் மற்றும் மேம்பட்ட நகர வாழ்க்கை மூலம் வெளிப்படுத்தினர். ஆண் பெண் இருபாலருமே ஆபரணங்களை விரும்பி அணிந்தாங்க. கழுத்தணிகள், கையணிகள், வளையல்கள், மோதிரம், காதணி, காலணி முதலியவை அணிந்திருந்தாங்க. தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் விலையுயர்ந்த கற்களால் அணிகலன்கள் செய்யப்பட்டிருந்தாங்க. இது வந்து முக்கியம் பாருங்க. சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை. ஓகேவா? சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு மணி நிற கற்கள், அதான் கார்னிலியன்னு சொல்லுவாங்க, கார்னிலியன் பயன்படுத்தியிருக்காங்க. அப்புறம் அவங்க தொழில் வந்து முக்கியமாக விவசாயம் இருந்திருக்கு. மட்பாண்டங்கள் சிவப்பு வண்ணத்தில் இருந்தன. அதில் கருப்பு வண்ணத்தின் அழகிய வேலைப்பாடுகள் இருந்துச்சு. தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹரப்பா எப்போ வந்து அழிய தொடங்கிச்சுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம். சிந்துவெளி நாகரிகம் என்ன சொல்லுவோம், மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் தானே காலகட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தை தான் அழிய தொடங்கிச்சு. இப்போ ஆற்றின் கரையில் அந்த நகரங்களில் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக இருக்கலாம். அழியதுக்கு என்னென்ன காரணமாக இருக்கலாம். அப்புறம் வந்து சுற்றுச்சூழல் மாற்றமாக இருந்திருக்கலாம், படையெடுப்பு இருந்திருக்கலாம். ஆனால் படையெடுப்புக்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. இது வந்து ஒரு இது சொல்கிறாங்க, இதுவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கை சீற்றங்களாக இருக்கலாம், காணல் காலநிலை மாற்றமாக இருக்கலாம், காடுகள் அழிச்சதாக இருக்கலாம், ஏதாவது தொற்று நோய் பரவி இருக்கலாம், அதனால அவங்க நிறைய பேர் இறந்து போயிருக்கலாம், நிறைய பேர் வந்து வேற இடத்துக்கு மாறி போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் முதல் எழுத்து வடிவம் சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. சிந்துவெளி நாகரிகத்தோட பொதுவான உண்மைகள். மிக பழமையான நாக நாகரிகங்களில் ஒன்று. பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு. அதை நம்ம நாலு நாகரிகங்கள் படிச்சோம். என்னெல்லாம் படித்தோம்? மெசொப்பொட்டாமிய நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம், எகிப்து நாகரிகம், சீனா நாகரிகம். இந்த நாலு நாகரிகத்துலேயும் அதிக பரப்பளவு கொண்டது வந்து சிந்துவெளி நாகரிகம். ஓகேவா? சிந்துவெளி நாகரிகத்தில் ரெண்டு ரெண்டு படித்தோமா? ஹரப்பா நாகரிகம், மொகஞ்சதாரோ. மொகஞ்சதாரோ வந்து ஹரப்பா ஹரப்பா தான் வந்து மொகஞ்சதாரோவுக்கும் விடையும் பழமையான நாகரிகம்னா ஹரப்பா தான். அதனால் நம்ம சிந்துவெளி நாகரிகத்தோட இன்னொரு பேர் வந்து ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மொகஞ்சதாரோ நாகரிகம் வந்து பெரிய பரப்பளவை கொண்டது. ஹரப்பாவை காட்டிலும் பெரிய பரப்பளவு வந்து மொகஞ்சதாரோ கொண்டது. உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள். ஓகேவா? இந்த கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை பார்த்தோம்ல, அது என்னன்னா கத் கார்பனின் கதிரியக்க ஐசோடோப்பான கார்பன் ஃபோர்டீனை பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறியும் முறை தான் கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் ஃபோர்டீன் முறை என்று அழைக்கப்படுகிறது. கார்பன் ஃபோர்டீன், சி ஃபோர்டீன். ஓகேவா?
அவ்வளோதாங்க சிந்து சமவெளி நாகரிகம். இது வந்து சிக்ஸ்த்து புக்கில் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. இதுவே சிக்ஸ்த்துக்கு அப்புறம் நைன்த்தில் இருக்கும், லெவன்த்து அப்புறம் லெவன்த்து எத்திக்ஸ் புக்கிலலாம் இருக்குது. நம்ம நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். இன்னுமே நிறைய இருக்கும். அவங்க வந்து எப்படி புதைச்சாங்கங்கிறது இருக்கும். அப்புறம் என்னென்ன திணை வகைகள்லாம் யூஸ் பண்ணாங்க, அப்புறம் அவங்களோட நம்பிக்கை வழிபாட்டு முறைகள் என்ன, அதுக்கப்புறம் என் மருத்துவம் என்னென்ன மருத்துவம் பயன்படுத்தினாங்க, அதுக்கு என்ன வகையான ஒரு மீன் பயன்படுத்தினாங்க, அப்புறம் எழுத்து முறைகள்லாம் இருக்கும். அவங்க வந்து இடமிருந்து வலம், வலமிருந்து இடம் அப்படிங்கிற எழுத்து முறை, இருபத்தி ஆறு குறியீட்டை பயன்படுத்தினாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து லெவன்த்து புக்லேயும் நைன்த்து புக்லேயுமா இருக்குது. நம்ம இதை அடுத்து வர வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். குரூப் டூ குரூப் ஃபோர் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா அதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்பீடாக இருக்குதா, இல்லை இன்னும் ஸ்லோவாக பண்ணணுமா, இல்லை வந்து வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்குது பாதி பாதியாக போடலாமா, part one part two video போடலாமா என்னங்கிறத நீங்கள் வந்து சொல்லுங்கள். நம்ம அதை பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ச சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.